ஹாய், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கோயில் தான். இது வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். மதுரைனாலே azhagar Koil, Meenakshi Amman கோயில். ஸோ ரெண்டு கோயிலுமே வந்து ரொம்ப பிரபலமான கோயில். இப்போ நம்ம வந்து அதில் azhagar Koil வந்து பார்க்க போகிறோம். azhagar திருவிழா வந்து மதுரைக்கு பேர் போன திருவிழா. ஸோ அந்த azhagar இருக்கக்கூடிய அந்த கோயில் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். போகும்போதே கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த டைம் வந்து நல்லா மழை பெய்யறதுனால உண்மையிலே கொடைக்கானல் மாதிரியே இருந்துச்சுங்க. அந்த ஃபீலோடையே நாங்கள் azhagar கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். நுழைஞ்ச உடனே இந்த மாதிரி பெரிய மதில் சுவர்கள் வந்து இருக்கும். அந்த கற்களால் செய்யப்பட்ட மதில் சுவர் வந்து இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே நம்ம உள்ளே நுழைஞ்சாச்சு azhagar கோயிலுக்குள்ளே. நாங்கள் வந்து azhagar கோயிலுக்குள்ளே போகாமல் நாங்கள் வந்து மேலே போக போகிறோம், மலைக்கு போக போகிறோம். மலையில் வந்து ரெண்டு கோயில் வந்து ரொம்ப பிரபலமான ரெண்டு கோயில் இருக்குது. அந்த கோயில் என்னன்னு சொல்லி பார்ப்போம். உண்மையிலே போகும்போது பாருங்கள், கொடைக்கானல் மாதிரி தான் நாங்கள் ஃபீல் இருக்குது. நாங்கள் போன சீசன் வந்து நல்லா மழை பெய்கிற சீசன். ஸோ போகும்போதே உண்மையில் ஊட்டி கொடைக்கானல் இருக்க ஃபீல் வந்து எங்களுக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்னன்னு தெரியல. மழை சீசனில் போங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். சுற்றி மழை இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ நாங்கள் சொன்ன ஒரு முக்கியமான கோயிலுக்குள்ளே நுழைய போகிறோம். இது என்ன கோயில்னா பழமுதிர் சோலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம முருகனுடைய கடைசி படை வீடு வந்து என்னன்னு பார்த்தா இந்த பழமுதிர் சோலை தாங்க. பார்க்கறதுக்கு கோயில் சின்னதாங்க தாங்க தெரியும். பட் வந்து ரொம்ப வரலாறு முக்கியத்துவம் வாய்ந்த கோயில். ஸோ அதை பார்த்துட்டே நம்ம மேலே ஒரு கோயில் இருக்குது, எந்த கோயில்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இப்போ என்ன கோயில் நம்ம பார்க்க போகிறோன்னா நூபுர கங்கை ராக்காயி அம்மன் கோயில். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப பழைய கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நூபுர கங்கை வந்து என்னன்னா 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான புனித தீர்த்தம் கொண்ட கங்கைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தீர்த்தத்தில் வந்து நம்ம குடித்தா அது பல நோய்கள் தீரும்னு சொல்லி பக்தர்கள் நம்பி இந்த தீர்த்தத்தை நம்ம குடிப்போம். அது மட்டும் கிடையாது, இந்த தண்ணியில் வந்து இரும்பு சத்து தாமிர சத்து அதிகம் வந்து இருக்குது. அது மட்டும் கிடையாது, பக்தர்கள் வந்து ராகு கேது தோஷ நிவர்த்தி, குழந்தை பேறு, திருமண ஆசி போன்ற பல வேண்டுதலுக்காக இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய தெய்வம் என்னன்னு பார்த்தா ராக்காயி அம்மன் தான். ராக்காயி அம்மன் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கி வந்து இந்த மாதிரி ஃப்ரூட் சாலட் இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். வாங்கி சாப்பிட்டு அப்படியே வரும்போது இங்கே பழமுதிர் சோலைக்குள்ளே நுழைஞ்சாச்சு. இங்கே வந்து யார் மூல தெய்வம்னா நம்மளுடைய வெற்றிவேல் முருகன். இந்த பழமுதிர் சோலை தான் நம்ம முருகனோட கடைசி படை வீடுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். அது மட்டும் கிடையாது, இங்கே ஒரு வரலாறு வந்து நடைபெற்றிருக்கு. என்ன வரலாறுனா, நிறைய பேர் இந்த திருவிளையாடலில் பார்த்தா தெரியும், ஔவையார் வந்து முருகன்கிட்ட சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்த திருவிளையாடல் நடந்த இடம் வந்து இந்த பழமுதிர் சோலை தான்.
நாங்கள் போன டைம் மதியம் டைம். ஸோ நாங்களும் அன்னதானத்துக்கு போய் உக்காந்தாச்சு. அன்னதானம் நம்ம அழகர் கோயிலையும் போடுவாங்க, அதே மாதிரி பழமுதிர் சோலையிலையும் போடுவாங்க. நாங்கள் சாப்பிட்டது பழமுதிர் சோலை. இங்கே வந்து இலையை விரித்து எப்பயும் போல் தண்ணி தெளித்து நாங்களும் உட்காந்துட்டோம், என்ன வருதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு. ஃபஸ்ட்டு சுட சுட சாதம் வந்து வச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சைட் டிஷ் என்னென்னா முட்டைக்கோஸ் வந்து வச்சாங்க. நிறையா சாதம் வந்து வச்சாங்க. நாங்களும் குழி பறித்து வெயிட் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு சாம்பார் வந்து ஊற்றுனாங்க. சாம்பார் வந்து உண்மையிலே பார்க்கறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட்டு அமிர்தமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரசம் தயிர்னா கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்களும் வந்துட்டோம். ஸோ ரிட்டன் வரும்போதும் பார்க்கறதுக்கு கொடைக்கானல் மாதிரி தான் இருந்துச்சு. அதை ரசிச்சுக்கிட்டே அப்படியே கீழே இறங்கி வந்தோம். அங்கே வந்து ஒரு சிறுவர் பூங்கா கூட இருக்குது. நம்மளுக்கு டைம் இருந்தால் அந்த சிறுவர் பூங்காவுக்கு போகலாம். நாங்கள் அழகர் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். ஸோ அந்த கோயில் நுழையும் போதே நிறையா குரங்குகள் வந்து இருந்தாங்க. மலையின் பகுதினாலே நிறைய குரங்குகள் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களையும் பார்த்துட்டு போனால் இது வந்து 18ஆம் படி கருப்பசாமி கோயில். இது வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. மதுரையை பொறுத்தவரை 18ஆம் படி கருப்பசாமி ரொம்ப ஃபேமஸ். ஸோ அங்கே பெரிய பெரிய அருவா தான் நேர்த்திக்கடனாக செலுத்துவாங்க. பாருங்கள் அருவா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நம்ம மேலே மலைக்கு பழமுதிர் சோலைக்கு போகும்போது வண்டியில் போகலாம். அப்படி இல்லாட்டி இந்த பாதை வழியாக மலை ஏறி போகலாம். உண்மையில ரொம்ப ஒரு ட்ரக்கிங் மாதிரி ஃபீலிங் வந்து கொடுக்கும். இங்கே பாருங்கள், ராக்காய் அம்மன் கோயிலுக்கு போகிற வழின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இது வழியாக நம்ம நடந்து போனால் ஒரு ட்ரக்கிங் ஒரு அனுபவம் வந்து சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். மதுரையில் இருக்கனால காலேஜ் படிக்கிற டைம்லேருந்தே நாங்கள் போயிருக்கோம். இப்போ நம்ம கள்ளழகர் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். அழகரை வந்து அழகர்னு சொல்லுவாங்க, கல் அழகர்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, அழகர்னாலே அழகு, அந்த பேருக்கு அர்த்தம் வந்து அழகு. அதுக்கப்புறம் உள்ளே போனால் இந்த மாதிரி பிரம்மாண்டமான சிலைகள், கற்சிலைகள் வந்து நிறையா இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு மண்டபம் மாதிரி தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதை மிஸ் பண்ணாமல் அழகர் கோயில் போகும்போது நீங்கள் பாருங்கள். அது மட்டும் கிடையாது, இது ராமானுஜர் சன்னதி. அழகர் கோயிலை தனியாக அவருக்குன்னு சொல்லி ஒரு சன்னதி வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த அழகர் கோயில் கோபுரம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நாங்கள் போன டைம் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்ச டைம் தான். ஸோ வந்து பெயிண்ட்லாம் அடித்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து என்னென்னு பார்த்தா கோவர்த்தன நீர் ஊற்று. ஸோ கோவர்த்தனாலே நம்ம கண்ணன் தான். கண்ணன் இங்கே வந்து ரொம்ப அழகாக இருப்பார். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அவரோட அழகும். ஸோ அந்த மாதிரி சிலையும் இங்கே இருக்குது. இதையும் நம்ம வழிபாடு செய்யலாம். பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்காரு கண்ணன்.
அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே அன்னதானம் போடுற இடம் இருக்குது. நம்ம பழமுதிர் சோலையில் எப்படி சாப்பிட்டோமோ அதே மாதிரி கீழேயும் அன்னதானம் வந்து போடுவாங்க. நாங்கள் போன டைம் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மழையிலையும் நிறைய பக்தர்கள் வந்து நின்றாங்க. ஸோ வந்து அன்னதானம் வந்து சாமி பிரசாதம் நினச்சி தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ அங்கேயும் நிறைய கூட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வெளியே வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது கோயில். கோயில் வந்து உண்மையிலே ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் எது என்னன்னு பார்த்தா நம்ம மேலே பார்த்தவங்களங்க நூபுரகங்கை தீர்த்தம். அங்கே போய் வந்து நம்ம தீர்த்தம் எடுத்து குடிக்கலாம். அப்படி இல்லாட்டி குழாய் வழியாக தீர்த்தம் வருது, அதையும் நம்ம சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து தெப்பக்குளம். அந்த தெப்பக்குளத்தோட நேம் வந்து பவித்ர புஷ்கரணின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. தண்ணி வந்து நிறையா இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஸோ அந்த தெப்பக்குளத்தையும் நம்ம மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னொன்று மிஸ் பண்ணக்கூடாத இடம்னு பார்த்தா இந்த சோலை தான். இந்த பூஞ்சோலை மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. இந்த இடமும் அந்த தெப்பக்குளம் பக்கத்தில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய சேட்டைகளும் நடக்கும், அதையும் வந்து நம்ம ரசிச்சுட்டே வரலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இங்கே நிறைய பேர் நேர்த்திக்கடனுக்கு பொங்கல் வைப்பாங்க. கோயிலுக்கு முன்னாடியே நிறைய பேர் பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பசுக்கள் இருக்கக்கூடிய இடமும் இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டா அதுக்கப்புறம் நம்ம azhagar கோயிலுக்கு வெளியே வரோம் தான். azhagar கோயில் உண்மையிலே பார்க்கக்கூடிய இடங்க. madurai யில் வந்து மீனாட்சி எப்படியோ அதே மாதிரி கள்ளழகர் வந்து பார்க்கக்கூடிய இடம். நம்ம கள்ளழகர் சித்திரை திருவிழா நடக்கும்லங்க. அந்த சித்திரை திருவிழாயும் மறக்க முடியாது, நம்ம கள்ளழகரையும் மறக்க முடியாது. madurai க்கு வந்தால் பார்க்கக்கூடிய இடங்கள்ல நம்ம azhagar கோயில் ஒன்று. ஸோ எப்போ வந்தாலும் madurai க்கு மிஸ் பண்ணாமல் நம்ம madurai மீனாட்சி அம்மன் கோயிலையும் நம்மளுடைய கள்ளழகர் கோயிலையும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள்.